இந்த ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் நம்ம படிக்கிறோமே, அந்த சொற்றொடருக்கு பின்னாடி இருக்க வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஒரு பையன், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு, அவன் பேர் மறந்துட்டேன். அவன் வந்து ஜெர்மனியில் ஒரு ஜெர்மனி தான் ஜெர்மனியில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அவன். அவன் வந்து அந்த புகையிலைய வேலை செய்கிறவங்கள பற்றி, அந்த புகையிலையை வந்து சுருட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட எப்பிடமாலஜிக்கலாக ஒரு ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்குள்ளே ஒரு மனசில் ஏதோ தோணி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து ஒரு ஆர்டிக்கிள் எழுதுறான். அந்த ஆர்டிக்கிள் என்னென்னா, புகையிலை டஸ்ட்டு வந்து புற்றுநோயை உருவாக்குதோ அப்படின்னு அவன் எழுதுறான். அவன் சந்தேகம். எல்லாரும் அவனை சிரிச்சாங்க, அறிவேட்டம் ஒன்றும் தெரியாமல் சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்படி தான் புத்தி அப்படின்னு எழுதிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, எவ்வளோ நாற்பது வருஷம் கழித்து இங்கிலாந்து மகாராணி ஒரு கூட்டம் கூடுறான். இப்போ லங் கேன்சர் நிறைய வந்துட்டுருக்கு, என்ன காரணம்னு கண்டுபிடிங்க அப்படின்னு. அந்த ஃபோட்டோ கூகுள் விக்கிபீடியாலெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாரும் ஒரு பெரிய பெரிய ஃபாரின் ராயல் காலேஜ் வந்து மகாராணியோட காலேஜ், அங்கே இருக்க டாக்டர்ஸு, ஒரு learned physicians around the world எல்லாத்தையும் வச்சு ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தினுடைய முடிவை ராணிக்கு அறிவிக்க கொடுக்குறாங்க. இந்த lung cancer might be because of the first world வாரில் வந்த ஒரு பாய்சன் கேஸ், ஒயிட் கேஸ்னு ஒன்று யூஸ் பண்ணாங்க, மஸ்டர்ட் கேஸ், அதனுடைய பக்க விளைவாக வந்திருக்கலாம். நிமோனியா காய்ச்சல் சரியாக சரி பண்ணாதனால ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஒரு பத்து காரணிகள். ஆனால் ஒன்று கூட ஸ்மோக் சொல்லலை. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அந்த அறிக்கையை வெளியிட்டு எல்லாரும் ஃபோட்டோ, மகாராணியோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது எல்லா டாக்டரும் கையில் பைப் வச்சுருக்கான். நோ, அவன் வந்து லங் கேன்சர் கூடிய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அந்த டின்னரில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் சிகரெட் இருக்குது. ஏன்னா தெரியாது யாருக்கும், யோசிச்சே பார்க்கல, இப்படி இருக்கும் இருக்கும்னு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு பத்து ஆர்டிக்கல் வந்துருச்சு, பத்தே வருஷத்தில். இல்லை இல்லை இதுதான் காரணி. இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இவங்க சொல்கிறாங்க புற்றுநோய்க்கும் இதுக்கு தான் காரணம் இருக்குது. ஒன் தேர்ட் ஆஃப் ஸ்மோக்கர்ஸில் இப்படி அஃபெக்ட் ஆகிறாங்க, சிக்ஸ்டி சிகரெட்ஸ் பர் டேயில் இப்படி அஃபெக்ட் ஆகிறாங்கலாம் டேட்டா வருது. உடனே அமெரிக்காவில் ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. யார் கூட்டுறாங்க தெரியுமா? சிகரெட் கம்பெனிஸோட சிஇஓஸ் எல்லாம். மன்ஹாட்டன் ஒரு தீவு இருக்குது நியூயார்க்கில். மன்ஹாட்டன் தீவில் பிளாசா ஹோட்டலில், அந்த ஃப்ளோர் மறந்துட்டேன் நான், ஞாபகம் வச்சுருக்கேன் என் மனசில். அந்த பிளாசா ஹோட்டலில் எல்லா சிஇஓஸும் சேர்ந்து உட்கார்றாங்க. டேய், நம்ம விலைக்கு ஆப்பு வச்சுருவானுங்க போல தெரியுது, எல்லா இடமும் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம வேறு மாதிரி இதை ஹேண்டில் பண்ணணும். ஏழு சிஇஓஸ், ஒவ்வொரு கம்பெனிஸோட சிஇஓ. இப்போ இருக்கிற கூட பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி, அதான் இன்றைக்கி வேறு மாதிரி இங்கே மாறி இருக்குது, அவங்கெல்லாம் அதில் உண்டு. எல்லாரும் சேர்ந்து அந்த மீட்டிங்கில் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து வேறு மாதிரி இதை ஹேண்டில் பண்ணுவோம், எல்லாரும் சிகரெட்டை குறைக்கிறான், we will take responsibility. எப்படி நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், ஒரு இன்டென்ட் ரிசர்ச் பண்ணுறேன், பண்ணி முடித்தோம், அந்த ரிசர்ச்சில் இவங்க எல்லாம் பொய் சொல்கிற மாதிரி தெரியுது, ஒரு ப்ராப்பர் ரிசர்ச் பண்ணிடுவோம், அதை நாங்களே ஃபண்ட் பண்ணுறோம், அதை வந்து ரிசர்ச் முடிவு பண்ணி அதை சொல்கிற வரைக்கும் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்த உடனே அவனுடைய சிகரெட் இண்டஸ்ட்ரி விழுந்த அந்த டிப்பான அந்த சேல் வந்து மட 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 மடன்னு அறநூற்றி முப்பது பில்லியன் சாரி அறநூற்றி முப்பது மில்லியன் ஸ்டிக்ஸ் பர் இயருங்கிற அளவுக்கு விற்பனை கூடுது. ஏன்னா மக்களுக்குள்ளே ஏ சிகரெட் விற்கிறவனே ஆராய்ச்சி பண்ணுறான், அவனை விளையாட்டாக பண்ணுறான் அப்படின்னு ஒரு மாயை ஏற்பட்டு, நான் இதையெல்லாம் படிக்கும்போது இப்போது நடக்கிற பல விஷயத்தோடு ஒப்பிட்டு பார்க்குறேன். ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் என்ன பண்ணுறான், ஒரு பக்கம் ஆராய்ச்சிக்கு ஃபண்ட் பண்ணுறான், இன்னொரு பக்கம் காசு கொடுத்து ஹாலிவுட் ஆக்டர்ஸை ஒவ்வொரு படத்துலையும் நீ தம் அடிக்கணும், ஒவ்வொரு பாட்டுலேயும் நீ தம்மோட தான் ஓடணும், ஒவ்வொரு சக்ஸஸ்லேயும் நீ தம் வச்சுருக்கணும், இப்படி ஃபண்ட் பண்ணுறாங்க. Popular editors, popular journalist, populist மூமெண்ட்லாம் சிகரெட்டை நீ கொண்டு போகணும்னு பண்ணுறான். மட மட மடன்னு ரைஸ் ஆச்சு. ஆனால் இவங்க ஃபண்ட் பண்ணாங்களே ரிசர்ச், அந்த ரிசர்ச்சில் உண்மையான முடிவுகள் வர ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கடைசியில் அக்செப்ட் பண்ணானுங்க, எஸ் சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து கேன்சரை உண்டாக்கும்னு சொல்கிறது. நம்முடைய உணவில் அன்றாடம் காலையில் ஏதாவது ஒரு சிறுதானியம், மதிய உணவை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய காய்கறிகள், காய்கறிகளில் விதவிதமாக இருக்கும். நல்ல சாலடாக எடுத்துக்குவோம், கீரை நிறைய எடுத்துக்கொள்வோம், கூட்டு எடுத்துக்கொள்வோம். புலால் சாப்பிடும்போது மீன்களுக்கு முதலிடம் கொடுப்போம். மீன்கள் இல்லைன்னா அடுத்து மட்டன் எடுத்துக்கொள்வோம், இல்லைன்னா நல்ல கருப்பு கோழி மாதிரி கடக்நாத் கோழி மாதிரியான கோழி துண்டுகளை வச்சுக்கொள்வோம். இவை தான் மெதுவாக இருக்கணும். சோத்தை நிறைய விட பிரியாணி சாப்பிட்டுட்டு அதில் ஒரே ஒரு ஒல்லியாக நோஞ்சான் லெக் பீஸை வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நல்ல புலால் எடுத்துக்கொண்டு சோறு கம்மியாக இருக்கணும், குஸ்கா கொஞ்சோடு தான் இருக்கணும், புலால் நிறையா இருக்கணும். காய்கறி நிறையா இருக்கும்போது கீரை நிறையா இருக்கணும். தட்டில் பரிமாறப்படுவது கீரை தான் நிறையா இருக்கணும். ஒரு கீரை கீரை முழுக்க என்ன நம்ம நினச்சி பார்க்க முடியாது. கீரைகளை வந்து அறிவியல் பூர்வமாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், நியூட்ரிஷனாக பார்த்துங்களேன், பெரிய பெரிய விலை உயர்ந்த காய்கறிகள் கொடுக்காத பல சத்துக்களை வந்து கீரைகள் கொடுக்கும். இந்த கீரையில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட், கீரையில் இருக்கக்கூடிய செலினியம், மேங்கனீஸ், அயன், இந்த கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. ஒரு இருபது நாள் கீரையில் அது கிடைக்கிது. இப்போ நம்ம ஏன் தினம் ஒரு கீரை, ஏதோ ஒரு பசலைக்கீரையோ, ஏதோ ஒரு முருங்கைக்கீரையோ, அகத்திக்கீரையோ, சிறுகீரையோ, எத்தனை கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணியோ, அப்படியான கீரை நமக்கு ஒரு பிரதானமான உணவாக இருக்கணும். கூட்டு, பயிறு. இந்தியாவுடைய பெரிய பிரச்சனையே நம்மக்கிட்ட புரதச்சத்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஒவ்வொரு முறை வந்து நம்ம பல விளையாட்டு போட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது அந்த எண்டுரன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்டுரன்ஸ் வந்து ஒரு மணி நேரம் ஃபுட்பாலில் ஓடுறதுக்கான முழு திறன் குறைவாக இருக்கிறதுன்னு பார்த்தா சிறு வயதுலேருந்தே நமக்கான புரதம் இல்லை. நம்மளுடைய ஜெனட்டிக் மேக்கப்பும் குறைவாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அடிப்படையில் நம்ம சாப்பிடக்கூடிய புரதம் பத்தாது. பல பேர் வெஜிடேரியன்னு சொல்கிறவங்க பூரா சோற்றேரியனாக தான் இருக்கும்.
வெஜிடேரியனாக வெஜிடபிள் நிறைய இருக்கணும், சோறு கம்மியாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. ஸோ புரதம் நிறையா இருக்கணும். நம்ம மா தமிழ்நாடு எடுத்திங்கன்னா பல இந்தியாவினுடைய பல விஷயங்களில் புள்ளி விவரங்களில் நம்ம மேலே இருக்கோம். ஆனால் இன்றைக்கும் நாற்பத்தஞ்சு சதவீதமான நம் பெண்கள் இரத்த சோகையில் தான் இருக்காங்க. இந்தியா முழுக்க அப்படி தான். ஆனால் நம்ம மேலே அப்படி வந்துட்டுருக்கோம் இல்லையா? அப்போ நம்மளும் வந்து ஒரு முப்பது இருபத்தஞ்சுன்னு குறைச்சிருக்கணுமே. எங்கே தப்பு நடக்குது? நம்ம சாப்பாட்டில் குறைவா, இல்லை உட்கிரகிக்கிறது சரியா இல்லையா, அதுக்கான மற்ற கோஃபேக்டர்ஸ் நல்லா இல்லையா, எத்தனையோ விஷயங்களை மண்டையை போட்டு உடைச்சிக்கிட்டே இருக்கும். எதனால் இன்னும் இரத்த சோகையை குறைக்க முடியல? ஏன்னா அந்த இரத்த சோகைங்கிற ஒரு விஷயத்தை நாம் சரி பண்ணால் அந்த பெண்ணுக்கான பல நோய்கள் பின்னாடி வர்றதை வந்து நம்ம தடுத்துட முடியும். பல பெண்களுக்கு வந்து இங்கே இருக்கீங்க, எத்தனை பேருக்கு நம்முடைய இரத்த அனிமியா அளவு இல்லை, நமக்கான ஹீமோகுளோபின் வந்து பன்னிரெண்டுக்கு மேலே இருக்குன்னு சொல்ல முடியும்? நிறைய பேர் ஒரு ஒரு மைல்டு அனிமியாவில் தான் இருப்பாங்க. பெருவாரியான மக்கள் சிவியர் அனிமியா வரும்போது மட்டும்தான் நோயாக தெரிஞ்சு டாக்டர்கிட்ட போவாங்க. பல நேரங்களில் கருத்தரித்திருக்கிற காலத்தில் மட்டும்தான் நம்ம வந்து தெரிய வரும். ஏழு இருக்குது, ஏழு புள்ளி அஞ்சு இருக்குது, உடனே ரத்தத்தை ஏற்று, அப்புறம் பிள்ளை பார்க்குற வரைக்கும் பத்திரமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறந்து போயிடுறது. ஆனால் இந்த இரத்த சோகைங்கிற ஒரு விஷயத்தை சரி பண்ண, ஏன்னா நம்மளோட நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருக்க ஆக்சிஜனை அந்த ஹீம் தான் செல் பூரா எடுத்துகிட்டு போகுது. அந்த சிவப்பு அணுக்களில் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஹீம் அதுதான் எல்லாத்தையும் எடுத்து எடுத்துகிட்டு போகுது. ஆனால் அது பாதி தான் இருக்குன்னா பாதி தான் போகும் நமக்கு. அறிவாற்றலாக இருக்கட்டும், எதிர்ப்பாற்றலாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் அது அடிப்படையான விஷயம். அது குறைவாக இருக்கும். அதை சரியாக இருக்கணும்னா நம் சாப்பிடக்கூடிய உணவில் நல்ல கோழியினுடைய ஈரல், ஆட்டினுடைய மண்ணீரல், இது ரெண்டும் பி டுவெல் ரிச்சாக இருக்கிற விஷயம். வெஜிடபிள் எடுத்திங்கன்னா, காய்கறிகள் எடுத்திங்கன்னா எள், சாதாரண எள் மிகச்சிறப்பான இரும்புச்சத்தை கொடுக்கக்கூடியது. எள் உருண்டை சாப்பிடுங்க. போய் டைரி மில்க் வாங்கி சாப்பிட சொல்கிறோம். டைரி சில்க் சாக்லேட் போய் வாங்குகிறோம் நூற்றம்பது ரூபாய்க்கு. ஆனால் வீட்டில் எள்ளுருண்டை கொடுக்கக்கூடிய பழக்கத்தை தொலைச்சிட்டோம். தினம் ஒரு எள்ளுருண்டை தினம் சாப்பிடட்டும் சார், அது வந்து சாப்பிட்டா ஹீட் ஆயிருமே, அது சாப்பிட்டா ப்ளீடிங் நிறைய வருமே, அப்படிலாம் கிடையாது. அப்படி ஏதாவது அடிப்படை நோய்கள் இருக்கும்போது மருத்துவர் சொல்கிறாங்க, ஒரு சித்த மருத்துவர் சொல்கிறாங்க, விளக்கிக்கலாம். மற்றபடி தினம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் எள்ளுருண்டை இருக்கலாம். அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கீரை, இது மாதிரி இரும்புச்சத்தை கூட்டக்கூடிய உணவுகளை தினம் நம்ம எடுத்துக்கொள்ளணும். புரதச்சத்து நல்லா இருக்கா? நம்ம சாப்பிட்ட, நீ காலையிலேருந்து சாப்பிட்டோமே, சுண்டல் சாப்பிட்டோமா, நம்மளுடைய புரோட்டீன் சாப்பிட்ட உணவுகளில் புரோட்டீன் எந்த அளவு இருக்குது, புலால் எடுத்துருக்கிறோமா, முட்டை எடுத்துருக்கிறோமா, தினம் யோசிக்க வேண்டிய விஷயம். கீட்டோஜெனிக் ஃபுட் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமே கொண்டு வரான். உணவுகளில் பார்த்தீங்கன்னா intermittent fasting, paleo diet, G M diet, இது கீட்டோஜெனிக் டயட்னு நிறைய ஒவ்வொரு ஆய்வுகளில் பல திட்டங்கள் வருது. எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தில் நல்லது. அதில் ஒன்று கீட்டோஜெனிக் டயட்டுங்கிறது புரதம் நிறையா, பிரதானமாக புரதம். ஆனால் நம்மளுடைய தமிழ் உணவுகளில் பிரதானமாக கார்போஹைட்ரேட் தான் இருக்குது.
கொஞ்சம் மாறணும், கொஞ்சம் புரதச்சத்து நிறைய இருக்கிற உணவை கொண்டு வரணும். அதுக்கு நம்மளுடைய நம் தேர்வில் ஒரு ஒரு உணவுலையும் இதில் புரதம் இருக்கா இருக்கா இருக்கா, இந்த பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு அட்வர்டைஸ் பண்ணுறான், அதை பார்க்குறோம். நம்ம சாப்பாட்டில் புரதம் இருக்கான்னு நம்ம யோசிக்கிறது இல்லை, போடுறதை சாப்பிட்டு போட்டு போகிறோம். ஸோ புரதம் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை பிரதானமாக எடுத்துக்கொள்ளணும். சர்க்கரை மெதுவாக உள்கரைக்கணும். அதாவது மெல்ல மெல்ல சர்க்கரை உள்ளே போகிறது தான் லோ கிளைசிமிக் அப்படிங்கிறாங்க. வெறும் சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, முதுமையில் புற்றுநோய் வராமல் இருப்பதற்கான ஒரு விஷயம். எந்த நாட்டில் மிக அதிக முதியவர்கள் இருக்காங்களோ கிட்டத்தட்ட ஒன் தேர்ட் ஆஃப் பாப்புலேஷனுக்கு புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்குங்கிறான். நம்ம நாடு அப்படி பெருகி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி எழுபத்தி நாலு பேர், நம்மளுடைய சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி நாலு வந்தாச்சு. இன்னும் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு வருஷத்தில் எண்பது எண்பத்தஞ்சு வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு புற்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சப்போர்ட் நம்மக்கிட்ட கிடையாது. நமக்கு அந்த அளவுக்கு மருத்துவ வசதிகள் ஒரு சாமானியனுக்கு கிடைக்காது. அப்போ நம்ம நமக்கு நோய் வராமல் காத்துக்கொள்வதற்கான உணவு திட்டத்தை, வாழ்வியலை நாம் சற்று அக்கறைப்பட்டு நாம் எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும் நண்பர்கள். சோறை குறைச்சி கொள்வோம், நிறைய காய்கறி கீரைன்னு எடுத்துக்கொள்வோம். இரவு உணவு ரொம்ப ரொம்ப தவறு செய்யக்கூடிய இடம் வந்து இதுதான். இதெல்லாம் முடிச்சு போகும்போது வீட்டுக்கு போகும்போது ஒம்போதரை ஒம்போதரைக்கு போகிற வழியிலே எதுக்கு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் போயிட்டு பஃபே இருக்கான்னு போய் பார்ப்போமா, இல்லை ஒரு நாலு தோசை ரெண்டு இதுன்னு சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு தப்பு உலகத்திலே கிடையாது. ஏழு மணிக்கு நம் இரவு உணவை முடிக்கணும். ஏழு மணிக்கு நம்முடைய இரவு உணவு. இல்லை சார் எனக்கு ஒம்போதரை வரைக்கும் ஒர்க் இருக்கா, வேலை செய்யுங்க, தப்பே இல்லை. ஆனால் ஆறரை டு ஏழு அலுவலகத்தில் இருக்குமா? நான் ஒரு காலத்தில் வந்து ராத்திரி பத்தரை மணி வரைக்கும் ஓபி முடிச்சுட்டு பதினொன்றரை மணிக்கு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தான். எனக்கு நானும் சொல்கிறேன், பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் நம்ம என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணி அஞ்சரை மணி ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து சட்டியில் சாப்பாடு வந்துடும். அதை ஒரு ஒரு ஆறரை மணிக்கு கடை கடைன்னு பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஒரு வேளை பசிச்சதுன்னா வீட்டில் போய் ஒரு கொய்யாப்பழமும் ஆப்பிளோ சாப்பிட்டு படுத்தோம். கொஞ்ச நாளைக்கு அது பசி இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. திரும்ப திரும்ப மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டின்னு உலகத்தில் இருக்குது. அவன் தான் நம்பர் டூ நினைக்கிறேன், நம்பர் டூவா ஒன்னான்னு தெரில, second best medical university in the world. அவன் மறுபடி மறுபடி சொல்கிற விஷயம் வந்து இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். காலையில் ஒம்போதரைக்கு சாப்பிடு, சாயந்தரம் ஆறரைக்கு சாப்பிடு, மதிய உணவை வந்து ஏதாவது சாலடோ சூப்போ சாப்பிட்டுட்டு எளிய உணவாக வச்சுக்கோ. நம்ம பெரிய விதமாக மாற்ற வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம மத்தியான சாப்பாடு தான் பெருசாக இருக்குது, இல்லைன்னா ராத்திரி சாப்பாடு தான் இவ்வளோ பெருசு. ஏதாவது கல்யாண வீட்டில் அங்கே அங்கேன்னு போனோம்னா இவ்வளோ ஆனம் சாப்பிட்றோம். அவன் ரெண்டையும் மாற்ற சொல்கிறான். காலையில் நல்லா சாப்பிட்டுக்கோ ஒம்போதரைக்கு, மத்தியானம் ஒரு சூப்போ சாலடோ எடுத்துக்க, ராத்திரி சாப்பிட்ற உணவு வந்து ஏழு மணிக்கு முடிச்சிரு. எடை குறைக்கணுமா, சர்க்கரையை கட்டுப்படுத்தணுமா, பல ஆய்வு முடிவுகள், சும்மா விளையாட்டாக சொல்லலை, எப்படி மாறி இருக்கிறது. இந்த உணவு திட்டத்தை தமிழர்கள் மிக மிக முன்றைய காலத்திலே அந்தி சந்தியில் சாப்பிடுங்க. உங்களுடைய உணவு திட்டம் காலை சூரிய வெளிச்சம் வந்தோடனே சாப்பிடுங்க, கஞ்சியை குடிச்சிட்டு கலையத்தில் சாப்பாடு சாப்பிட்டு உழவுக்கு போயிட்டு வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு வந்து சா சோறு வச்சு காய் வச்சு கீரை வச்சு புலால் வைத்து சாப்பிட்டு படுத்தவர்கள் தான் நம்ம.
சமணர்கள் இந்த உணவு திட்டம் தான் வச்சுருக்காங்க. மயிலை சீனி வெங்கடசாமி நாயுடு எழுதிய புத்தகத்தில் இதைத்தான் அவரும் சொல்கிறாரு. உணவை காலையிலும் மாலையிலும் தான் எடுக்க சொல்கிறாங்க. இரவில் இப்படி விருந்து உணவுகளை நைட்டில் சாப்பிட்றதும் பெரிய தப்பு. அதுவும் சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோமா, நைட்டில் எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் வந்து சார் நான் ரெண்டே ரெண்டு தோசை, மூணே மூணு இட்லி தினமும் இப்படி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. ஸோ இரவு உணவு நல்லா கோதுமை ரவையில் உப்புமா, ரவை கிச்சடி, ஒரு நாள் சிறுதானிய அடை, ஒரு நாள் வந்து சப்பாத்தி சாப்பிடுவீங்களா சாப்பிட்டுக்கோங்க. இல்லை எல்லா தானியங்களை வைத்து தோசையாக சுட்டு சாப்பிடுவீங்களா நல்லது. தோசை அப்படின்னாலே நம்ம மனசில் வெள்ளை வெள்ளையர்னு அந்த ரோஸ்ட்டு தோசை நிற்கிது. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் ஒரு சமீபத்தில், ஒரு மாதத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்கு ஒரு அவர்களை பார்க்க ஒரு ஒருத்தவங்க வராங்க, ஒரு அம்மாவும் பையனும். அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் அடையாளம் தெரிஞ்சு, நீங்கள் சோஷியல் மீடியாவில் டிவியிலலாம் பேசுவீங்களே சார், நீங்கள் யூடியூப்பில் உங்கள் இது பார்த்துருக்கேன்னு ரொம்ப சந்தோஷமாக, நாங்கள் கூட எங்கள் வீட்டில் கருப்பு கவுனி வாங்குகிறோம் சார், நாங்கள் கூட தானியம்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் அவங்களுக்கு என்னை பார்த்த சந்தோஷத்தில் அவங்க பேசுகிறாங்க. அவன் பக்கத்தில் அவன் பையன் வந்து செல்லில் நோண்டிகிட்டு இருக்கான். அப்படி அவன் பையனை படத்தில் தேடி, இந்த அங்கிள் தாண்டா, இந்த அங்கிள் தாண்டா, இந்த கம்பு சோறுலாம் நம்ம செய்வோம்ல நம்ம வீட்டில் சிறுதானியம்லாம் அதில் இந்த அங்கிள் சொல்லி தாண்டா அப்படின்னா அவன் அப்படியே என்னை ஒரு முறை முறைச்சி பார்த்தான். பார்த்துட்டு அவன் ஒரு கேள்வி கடைசியாக கேட்டான், அதுதான் நீங்கள் தான் அந்த தோசையெல்லாம் அழுக்கு தோசையாக்கி அழுக்கு இட்லி ஆக்குனதா அப்படின்னு. நான் நொந்தே போயிட்டேன். முத முதல்ல அழுக்கு தோசை அழுக்கு இட்லின்னு ஒரு பா என்னைய கொடுத்துருக்கானே அப்படின்ட்டு. டே அது அழுக்கு இல்லைடா. நான் இல்லை இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா உங்கள் இதை பார்த்துட்டு தோசை இட்லியெல்லாம் அழுக்காக்கிட்டாங்க, எப்போவுமே கருப்பாக ப்ரௌனாக சிவப்பா அப்படி தான் வருது அப்படிங்கிறான். ம மனதில் எப்படி ஒரு எண்ணம் இருக்குது பாருங்கள். நம்ம சர அவர் சரவணன் பேசும்போது அந்த காக்கா வந்து காக்காவாக அந்த சிந்துஜா நினைத்து கருமை என்றால் அது ஒரு இழுக்கு அழுக்கு என்று ஒரு பலகீனம் என்று ஒரு விஷயத்தை நம் மனதில் பதிய வைத்ததனுடைய வெளிப்பாடை அழகாக அந்த குழந்தை சொன்னதாக அவங்க சொன்னாங்க இல்லையா? அதே குழந்தை தான் இந்த பையனும். அவனுக்குள்ளேயும் அது கருப்பாக தோசை வந்தால் அது அழுக்கு. ஏன்னா நம்ம டிவியில் பார்த்துருக்கோம், ஏ பிளாக்காக இருக்குது அழுக்காக இருக்குது அதெல்லாம் தூ நீக்கிடலாம் டிவியில் அட்வர்டைஸ் பண்ணுறான். அவனுக்கு அப்படி ஒரு மனதில் பிரமிப்பு உருவாக்கி உருவாக்கி அந்த கருப்பு நிறம் தோலில் இருந்து எல்லா இடத்துக்குள்ளேயும் வருது. நண்பர்களை, ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம் சமூகத்தில் எந்த தானியமாக இருக்கட்டும், எந்த மக்களாக இருக்கட்டும், கருப்பு எங்கே இருக்கோ அதுதான் சிறப்பு. கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கவுனி அரிசி, நீங்கள் அரிசியை பட்டியலிட்டீங்கன்னா இங்கே உங்கள் ஊர் பக்கத்தில் தான் தஞ்சாவூரில் தேசிய உணவு நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பட்டியலிட்டிருக்காங்க எது கிளைசிமிக் இண்டெக்ஸில் பெஸ்ட்டாக இருக்கணும். ஒரு மிகப்பெரிய ஆய்வறிஞர் இப்போ மாறி போயிட்டார், திருவனந்தபுரம் போயிட்டார். அவர் ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு அவர் சொல்கிறார், இருக்கிறதுலே பிளாக் ரைஸ் தான் மிகப்பெரிய அளவில் லோ கிளைசிமிக் இருக்குது, கருப்பு கலரில் இருக்க அரிசி. நம்ம ஒரு செட்டி நாட்டில் வந்து கவுனி அல்வா, கவுனி பொங்கல்லாம் வைப்பாங்க அங்கே. அந்த கவுனி அரிசி ஒரு குளூட்டனைஸ்ட் ரைஸ், ஐஆர்ஆர்ஐன்னு இந்தியன் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு கட்டாக்கில் இருக்குது.
அவர்கள் ஆய்ந்து சொல்லியிருக்காங்க. அதில் இருக்கிறது அவ்வளவு ஆந்தோசைனின்ஸ், இந்த பிளாக் கலரில் இருக்கிறது பூராமே ஆந்தோசைனின்கிறது புற்றுநோய்கள் வராமல் நம்மை பாதுகாப்பதற்கான ஒரு அணுக்கள். அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். அதே வாரத்துக்கு ரெண்டு நாள் நம்ம சாப்பிடக்கூடாது. என்றைக்கோ ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து இப்போ எப்படி கபசுர குடின்னு கபாக்ஸா வர்றதுக்கு போதோ அன்னைக்கு தான் நம்ம இதை நம்புவோம். தமிழகம் முழுக்க ஃப்ளூ காய்ச்சல், பெரிய அளவில் காய்ச்சல் இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எந்த மாத்திரையை பயன்படுத்துகிறாங்க? டாமி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை, அதே பிராண்ட் இருக்குது, டாமி ஃப்ளூ, ஆன்டி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை. அதுக்கு பின்னாடி இருக்கிற கெமிக்கல் பேர் அசமல்டா வீர். அந்த அசமல்டா வீர் எங்கேருந்து எடுத்தாங்க? படித்து பாருங்கள். டாமி ஃப்ளூங்கிற ஒரே மாத்திரை உலகத்தையே கோலாச்சிக்கிட்டு இருக்கு. பல பில்லியன் டாலர் அந்த ரோச் த சம்பாதிச்சிட்டு இருக்கான். ஆனால் அந்த அந்த அசமல்டா வீருங்கிற அந்த அதனுடைய கெமிக்கல் டிரைவ்டு ஃப்ரம் அன்னாசிப்பூ, தக்கோலம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பிரியாணியில் நட்சத்திர வடிவில் வைக்கிறோமே, அதிலிருந்து ஷிகிமிக் ஆசிட்னு ஒன்று பிரித்து அதிலிருந்து அசமல்டா வீர் அவனே எழுதியிருக்கான். விக்கிபீடியாவில் போய் இன்றைக்கி ராத்திரி பாருங்கள், டாமி ஃப்ளூ அப்படின்னு விக்கிபீடியா பாருங்கள். எதுலேருந்து டிரைவ் பண்ணிப்பான்னா அந்த ஸ்டார் அனைஸ், பொட்டானிக்கலி இலிசம் வீரம்னு பேர், அதுலேருந்து தான் எடுக்கிறான். அவன் எடுத்து டிசைன் பண்ணி இப்போ அதை கெமிக்கலாகவே மாற்றிட்டானுங்க, பேட்டன் பண்ணி விற்றுட்டு இருக்கான் உலகம் முழுக்க அந்த ஒரே மருந்து. அதை படிக்கும்போது ரொம்ப முத முதல்ல அஞ்சாறு வருஷம் முன்னாடி அதை படித்தப்ப, ச்சே இவ்வளவு ஒரு கெமிக்கல் இது வேற எங்கேயாவது பிளான்ட்டில் இருக்கான்னு பார்த்தா அதே ஷிகிமிக் ஆசிட் இந்த வெஸ்டர்ன் காட்டில் இருபத்தி ரெண்டு பிளான்ட்டில் இருக்குது. ஆனால் நம்ம ஒன்றும் பண்ணலை இன்றைக்கி வரைக்கும். அவன் செஞ்சுருப்பான், அவன் நிறையா எல்லாத்தையும் பார்த்துட்டு இதில் தான் நிறையா இருக்குன்னு. இந்த அன்னாசி பூவை அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சீனாவில் அதை தொடர்ச்சியாக ஏற்றுமதி பண்ணி பண்ணி அங்கே பிரித்து தான் அந்த மருந்து வந்து இருபது வருஷத்தில் இன்றைக்கி டாமி ஃப்ளூவாக வந்திருக்கு. ஒரு கசப்பான ஒரு மனம் உள்ள ஒரு நம்ம ஊர் ஸ்பைஸ், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்பைசஸும் அப்படியான ஏதாவது ஒரு பயனை கொடுக்கக்கூடியதான். நம்ம சிறு சீரகமாக இருக்கட்டும், கருஞ்சீரகமாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், வெள்ளைப்பூண்டாக இருக்கட்டும், சின்னமா லவங்க பட்டையாக இருக்கட்டும், ஏலக்காயாக இருக்கட்டும், எல்லாத்துக்குள்ளேயும் எதில் ஒரு மனம் வருகிறதோ கொதிக்கும் போது லேசாக அது வாலட்டைலில் வந்து யூஜினால் அப்படின்னு ஒரு கண்டென்ட் வந்து இருபத்தஞ்சி டிகிரியில் மேலே உடஞ்சி வரும். அப்படி இருக்கக்கூடிய மணமூட்டிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் நம்ம உடலுக்கு நலம் பயக்கக்கூடியது. அப்போ நம்ம அதை ஒன்று தேநீராகவோ இல்லை பிரியாணியில் போட்டோ எப்படியாவது நாம் எடுத்துக்கொண்டே இருக்கணும். நோயை நீக்குவதற்கான அக்கறை நம் வீட்டில் ஒவ்வொருத்தருனுடைய அடுப்பங்கரையில் துவங்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது, ஒரு இருபது நிமிடங்கள் நம் அடுப்பங்கரையில் நாம் அக்கறைப்பட்டால் இருபது ஆண்டுகள் நம் ஆயுட்காலத்தில் சிறப்பாக இருக்கலாம். கூட இருபது நிமிஷம் தான். என்ன செய்யலான்னு ஒரு சிந்தனை, அதை எப்படி செய்யலாம்ங்கிற ஒரு அக்கறை, இரண்டும் சேர்த்து கொடுத்தால் நிச்சயமாக அது பயனளிக்கும். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மீண்டும் ஒவ்வொரு முறையும் சொல்வது போல இங்கேயும் சொல்லிவிட்டு இறங்கலாம் என்று நினைக்கிறேன். எப்படி அந்த திடீர் மரணங்களை பற்றி படித்தவுடன் நான் பத்து நாற்பதுக்கு அந்த ஆய்வறிஞருக்கு இரவு ஃபோன் பண்ணேன். அவர் எடுக்கலை.
ராத்திரியே நான் தட்டச்சு பண்ணி அதை வந்து அவருக்கு அனுப்புனேன். சார், நீங்கள் சொல்கிற பாயிண்டில் நான் தமிழில் புரிஞ்சுக்கிட்டதை நான் கிரெக்ஸ் எழுதியிருக்கேன், இது கரெக்டாக இருக்கான்னு எனக்கு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு அவருக்கு அனுப்பியிருந்தேன். ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு வரைக்கும் நான் பார்த்துட்டே இருந்தேன், அவர்கிட்ட பதில் வரல. காலையில் ஏழு மணிக்கு அவர் பார்த்தோன்னே எனக்கு பதில் போட்டார். இப்போ நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி துவங்கலாங்கும் போது அந்த வாட்ஸ்அப்பை எடுத்து படிச்சுட்டு தான் வந்தேன். அந்த நம்பர் மனசில் அந்த இருபத்தொம்போதாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்னுன்னு சொல்லணுமே, அவர் எழுதுனது கரெக்டு தானான்னு பார்க்குறதுக்காக பார்த்தேன். அவர் என்கிட்ட சொன்னது அதுதான், நிறைய இன்ஃபரன்ஸ் வந்திருக்கு, ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி அந்த பிஞ்ச் ட்ரிங்கிங் அண்ட் மது அருந்துதல் ஒரு மிகப்பெரிய காரணியாக இருப்பது என்பதை மறந்து விடக்கூடாதுன்னு திரும்பவும் திரும்பவும் வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னா அந்த உலகம் மெல்ல மெல்ல மது அருந்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப வேதனையான விஷயம். எந்த சூழலிலும் அதில் எந்த எள்ளளவும் அதில் பயன் கிடையாது. யாருக்கு அது பிரச்சனை வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் நம்ம படிக்கிறோமே, அந்த சொற்றொடருக்கு பின்னாடி இருக்க வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஒரு பையன் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு, அவன் பேர் மறந்துட்டேன், அவன் வந்து ஜெர்மனியில் ஒரு ஜெர்மனி தான் ஜெர்மனியில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அவன். அவன் வந்து அந்த புகையிலைய வேலை செய்கிறவங்கள பற்றி, அந்த புகையிலையை வந்து சுருட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட எப்பிடமாலஜிக்கலாக அவர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்குள்ளே ஒரு மனசில் ஏதோ தோணி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து ஒரு ஆர்டிக்கிள் எழுதுறான். அந்த ஆர்டிக்கிள் என்னென்னா, புகையிலை டஸ்ட்டு வந்து புற்றுநோயை உருவாக்குதோ அப்படின்னு அவன் எழுதுறான். அவன் சந்தேகம். எல்லாரும் அவனை சிரிச்சாங்க, அறிவேட்டான் ஒன்றும் தெரியாமல் சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்படி தான் புத்தி அப்படின்னு எழுதிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, எவ்வளோ நாற்பது வருஷம் கழித்து இங்கிலாந்து மகாராணி ஒரு கூட்டம் கூடுறான். இப்போ லங் கேன்சர் நிறைய வந்துட்டுருக்கு, என்ன காரணம்னு கண்டுபிடிங்க அப்படின்னு. அந்த ஃபோட்டோ கூகுள் விக்கிபீடியாலெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாரும் ஒரு பெரிய பெரிய ஃபாரின் ராயல் காலேஜ் வந்து மகாராணியோட காலேஜ், அங்கே இருக்க டாக்டர்ஸு, ஒரு learned physicians around the world எல்லாத்தையும் வச்சு ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தினுடைய முடிவை ராணிக்கு அறிவிக்க கொடுக்குறாங்க. இந்த lung cancer might be because of the first world வாரில் வந்த ஒரு பாய்சன் கேஸ், ஒயிட் கேஸ்னு ஒன்று யூஸ் பண்ணாங்க, மஸ்டர்ட் கேஸ், அதனுடைய பக்க விளைவாக வந்திருக்கலாம். நிமோனியா காய்ச்சல் சரியாக சரி பண்ணாதனால ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஒரு பத்து காரணிகள். ஆனால் ஒன்று கூட ஸ்மோக் சொல்லலை. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அந்த அறிக்கையை வெளியிட்டு எல்லாரும் ஃபோட்டோ, மகாராணியோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது எல்லா டாக்டரும் கையில் பைப் வச்சுருக்கான். நோ, அவன் வந்து லங் கேன்சர் கூடிய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அந்த டின்னரில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லார் கையிலையும் சிகரெட் இருக்குது. ஏன்னா தெரியாது யாருக்கும், யோசிச்சே பார்க்கல, இப்படி இருக்கும் இருக்கும்னு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு பத்து ஆர்டிக்கல் வந்துருச்சு, பத்தே வருஷத்தில். இல்லை இல்லை இதுதான் காரணி. எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இவங்க சொல்கிறாங்க புற்றுநோய்க்கு இதுக்கு தான் காரணம் இருக்குது, ஒன் தேர்ட் ஆஃப் ஸ்மோக்கர்ஸில் இப்படி அஃபெக்ட் ஆகிறாங்க, சிக்ஸ்டி சிகரெட்ஸ் பர் டேயில் இப்படி அஃபெக்ட் ஆகிறாங்கலாம் டேட்டா வருது. உடனே அமெரிக்காவில் ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. யார் கூட்டுறாங்க தெரியுமா? சிகரெட் கம்பெனிஸோட சிஇஓஸ் எல்லாம்.
மன்ஹாட்டன் ஒரு தீவு இருக்குது நியூயார்க்கில். மன்ஹாட்டன் தீவில் பிளாசா ஹோட்டலில், அந்த ஃப்ளோர் மறந்துட்டேன் நான், ஞாபகம் வச்சுருக்கேன் என் மனசில். அந்த பிளாசா ஹோட்டலில் எல்லா சிஇஓஸும் சேர்ந்து உட்கார்றாங்க. டேய், நம்ம விலைக்கு ஆப்பு வச்சுருவானுங்க போல் தெரியுது, எல்லா இடமும் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம வேறு மாதிரி இதை ஹேண்டில் பண்ணணும். ஏழு சிஇஓஸ், ஒவ்வொரு கம்பெனிஸோட சிஇஓ, இப்போ இருக்கிற கூட பிரிட்டிஷ் டொபாக்கோ கம்பெனி, அதான் இன்றைக்கி வேறு மாதிரி இங்கே மாறி இருக்குது, அவங்கெல்லாம் அதில் உண்டு. எல்லாரும் சேர்ந்து அந்த மீட்டிங்கில் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து வேறு மாதிரி இதை ஹேண்டில் பண்ணுவோம், எல்லாரும் சிகரெட்டை குறைக்கிறான், we will take responsibility. எப்படி நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன், ஒரு இன்டென்ட் ரிசர்ச் பண்ணுறேன், பண்ணி முடித்தோம், அந்த ரிசர்ச்சில் இவங்க எல்லாம் பொய் சொல்கிற மாதிரி தெரியுது, ஒரு ப்ராப்பர் ரிசர்ச் பண்ணிடுவோம், அதை நாங்களே ஃபண்ட் பண்ணுறோம், அதை வந்து ரிசர்ச் முடிவு பண்ணி அதை சொல்கிற வரைக்கும் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்த உடனே அவனுடைய சிகரெட் இண்டஸ்ட்ரி விழுந்த அந்த டிப்பான அந்த சேல் வந்து மட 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 மடன்னு அறுநூற்றி முப்பது பில்லியன் சாரி அறுநூற்றி முப்பது மில்லியன் ஸ்டிக்ஸ் பெர் இயருங்கிற அளவுக்கு விற்பனை கூடுது. ஏன்னா மக்களுக்குள்ளே ஏ சிகரெட் விற்கிறவனே ஆராய்ச்சி பண்ணுறான், அவனை விளையாட்டாக பண்ணுறான் அப்படின்னு ஒரு மாயை ஏற்பட்டு, நான் இதையெல்லாம் படிக்கும்போது இப்போது நடக்கிற பல விஷயத்தோடு ஒப்பிட்டு பார்க்குறேன், ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் என்ன பண்ணுறான், ஒரு பக்கம் ஆராய்ச்சிக்கு ஃபண்ட் பண்ணுறான், இன்னொரு பக்கம் காசு கொடுத்து ஹாலிவுட் ஆக்டர்ஸை ஒவ்வொரு படத்துலையும் நீ தம் அடிக்கணும், ஒவ்வொரு பாட்டுலேயும் நீ தம்மோட தான் ஓடணும், ஒவ்வொரு சக்ஸஸ்லேயும் நீ தம் வச்சுருக்கணும், இப்படி ஃபண்ட் பண்ணுறாங்க. Popular editors, popular journalist, populist மூமெண்ட்லாம் சிகரெட்டை நீ கொண்டு போகணும்னு பண்ணுறான். மட மட மடன்னு ரைஸ் ஆச்சு. ஆனால் இவங்க ஃபண்ட் பண்ணாங்களே ரிசர்ச், அந்த ரிசர்ச்சில் உண்மையான முடிவுகள் வர ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கடைசியில் அக்செப்ட் பண்ணானுங்க, எஸ் சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து கேன்சரை உண்டாக்கும்னு சொல்கிறதுக்கு. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான செய்தி ஒரு உண்மையான கட்டுப்பாட்டுக்கு வர்றதுக்கு எழுபது வருஷம் ஆயிருக்கு. அப்போ நம்ம இங்கே இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோமே, ஷவர்மா பிரச்சனை வருமா, நூடுல் பிரச்சனை வருமா, அஜினோமோட்டோ பிரச்சனை வருமா, எத்தனை விஷயம் மனதிற்கு வருத்தப்பட வைக்கிறது. இதெல்லாம் ஒரு ஆய்ந்து அறிந்து சொல்வதுக்கு இன்னொரு எழுபது வருஷம் ஆகும், இல்லை நூறு வருஷம் ஆகும். அன்னைக்கு இருந்ததை விட சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸும் பெரிய அளவில் ஊடகங்கள் மூலமாக மனதின் மனதை மாற்றுவதற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து எத்தனையோ வந்துருச்சு. ஸோ நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. நம்முடைய அக்கறையில்தான் நம்முடைய அடுத்த தலைமுறையினுடைய எதிர்காலம் இருக்கிறது. அந்த அக்கறை நம் அடுப்பங்கரையில், நம் அன்னத்தில், நம் வாழ்வியலில், நம் மனதில் இருந்து துவங்குவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அளவறிந்தார் நெஞ்சுத்தரம் போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு முயூவ விளக்க உரை. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல. அடுத்தவர் பொருளைத் திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும். அளவறிந்தார் நெஞ்சுத்தரம் போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு முயூவ விளக்க உரை. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல. அடுத்தவர் பொருளைத் திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும். அளவறிந்தார் நெஞ்சுத்தரம் போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு முயூவ விளக்க உரை. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல. அடுத்தவர் பொருளைத் திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும். அளவறிந்தார் நெஞ்சுத்தரம் போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு முயூவ விளக்க உரை. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல. அடுத்தவர் பொருளைத் திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும். அளவறிந்தார் நெஞ்சுத்தரம் போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு முயூவ விளக்க உரை. அளவறிந்து வாழ்கின்றவரின் நெஞ்சில் நிற்கும் அறம் போல் களவு செய்து பழகி அறிந்தவரின் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் உள்ளத்துள் அறம் நிலைத்து இருப்பது போல. அடுத்தவர் பொருளைத் திருட எண்ணுபவன் உள்ளத்துள் வஞ்சகம் இருக்கும். கலைஞர் விளக்க உரை. நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும்.